ஆற்றுமணல் மேடுகளே அதனருகே ஆலயமே, தென்னையிளம் தோப்புகளே தேன் கொடுத்த சோலைகளே, நதிவழி வந்த மகள் விதிவழி போகின்றாள், இதயத்தில் துடிப்பில்லை இருந்தாலும் வாழுகின்றாள். ஆ.
She is a rich and rare land.
பொம்மைகளோடு பொம்மையாக மாறும் அழகு பொம்மை குழந்தை.
She is a rich and rare land.
கோபத்திற்கும் மரியாதை யாரும் புன்னகைக்கு கொடுப்பதில்லை.
She is a fresh and fair land.
பேரின்பம் வேண்டாம், சிறு சிறு சந்தோஷங்கள் போதும் நம்
This is a fair land.
Ah, she is a fresh and
வாழ்வை அனுபவித்து வாழ. சிந்தும் மலைத்தூறலில் சேர்ந்து நனைந்த நினைவு துளிகள்.
She is a
மற்றவர்களை பார்த்து நீ அவர்களைப் போல் வாழ்வதால் உன்னை போல் யார் வாழ்வா?
fresh and fair land.
fresh and fair land.
ஆகவே நீ நீயாகவே இரு. பொம்மைகளோடு பொம்மையாக மாறும் அழகு பொம்மை குழந்தை.
பாடிட்டு இருக்கிறது நம்ம வீட்டில் இருக்க பரமேஷ் மாமா தான்.
கோபத்திற்கும் மரியாதை யாரும் புன்னகைக்கு
அது எல்லாம் எனக்கு தெரியும்.
ஓஹோ, அப்ப உன் காது அங்கதான் இருக்கு.
கொடுப்பதில்லை. பேரின்பம் வேண்டாம், சிறு சிறு சந்தோஷங்கள் போதும் நம் வாழ்வை அனுபவித்து வாழ.
அப்புறம் எப்படி இங்க கவனிப்ப? பொயட்ரிய முழுசா இன்னைக்கு முடிக்கலன்னு வையேன், உன் காது
சிந்தும் மலைத்தூறலில் சேர்ந்து நனைந்த
ஆ
திருகிடுவேன்.
நினைவு துளிகள்.
கொஞ்சம் கூட கவனமே கிடையாது.
ஆ
மற்றவர்களை பார்த்து நீ அவர்களைப் போல்
பார்த்து ஒழுங்கா படி.
ம்
வாழ்வதால் உன்னை போல் யார் வாழ்வா?
She is a rich and rare land.
ஆகவே நீ நீயாகவே இரு.
She is a fresh and fair land.
ஆ, என்னாச்சு மாலினி?
உங்க பெரிய அண்ணா இங்க என்ன ஸ்டூபிடிட்டி பண்ணிட்டு இருக்காரு?
ஆ, என்னாச்சு?
பெருசுங்க வாசல்ல உட்காந்து சத்தமா கத்திட்டு இருக்காங்க. தலைவலி தாங்க முடியல.
எல்லாம் அப்பாவோட நண்பர்கள் தான். அப்பா போனதுக்கு அப்புறம் பெரிய அண்ணன் பொறுப்பு ஏத்துக்கிட்டாரு.
பொறுப்பெடுத்துட்டு கொண்டாடுறதுக்கு இது என்ன கோவில் திருவிழாவா என்ன? நான்சென்ஸ்.
நீ விமலா அக்காட்ட சொல்லி அண்ணன் கிட்ட கொஞ்சம் சொல்ல சொல்லு.
ஓ, லேண்ட்லைனுக்கும் செல்போனுக்கும் கால் பண்ணி நீங்க அட்டன் பண்ணலன்னு இங்க விமலாக்கா கோவமா இருக்காங்க. இங்க பெருசுங்க கத்துறதுனால ரோஹனுக்கு ஒரு போயட்ரி கூட சொல்லி தர முடியலன்னு கோவப்படுறாங்க. நீங்க ஒரு தடவை சதீஷ் அண்ணாவை கூப்பிடுங்களேன்.
ம், கூப்பிடுறேன்.
முடிஞ்சா விமலாக்காக்கு கால் பண்ண சொல்லுங்க.
ம்.
ஆ, நான் திருச்சி வரைக்கும் போயிருந்தேன். என்னாச்சு? யாருக்கிட்ட இதெல்லாம் சொல்ற? மாதவன் கிட்ட சொல்லிட்டேன்னா தமிழ் மொழியை பத்தி ஒரு பெரிய காவியமே சொல்லுவார் தெரியுமா? அப்புறம் அதான் நடக்கும். நீ மாலினிக்கு கால் பண்ணி அம்மா கிட்ட சொல்ல சொல்லு. மத்தபடி நான் என்ன பண்றது? ஆ, நான் நான் விமலா கிட்ட பேசுறேன். சரி.
நானே உன்னை கூப்பிடலான்னு இருந்தேன். இத வெளியே இருக்கிறவங்களுக்கு கொண்டு போய் கொடு.
அதுக்கு அந்த மயில்சாமி இல்லையா?
அவன் மாட்டுக்கெல்லாம் தீவனம் வாங்கிட்டு வரேன்னு போயிருக்காமா.
நான் இதை எடுத்துட்டு அங்க போனா மாதவனுக்கு பிடிக்குமோ என்னவோ?
ஏன் அவனுக்கு பிடிக்காது?
பழைய சாஸ்திரம் எல்லாம் பாக்குறவர் இல்ல அவரு, அதனாலதான் நான் கேட்டேன்.
அவங்க அப்பாவோட குணம் இருக்கிறது அவனுக்கு மட்டும்தாம்மா. அவன் ரொம்ப வெகுளி.
ஆமா, இந்த மாதிரி கூத்து தினமும் இருக்குமா?
கூத்தா?
ஆ, வெளியே நடந்துட்டு இருக்கே.
அது கூத்தில்லம்மா, ஸ்லோகம் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா காலத்துல இருந்தே உள்ள சம்பிரதாயம்.
என்ன ஒரே சிரிப்பு?
புது பொண்ணு ஏதாவது ஜோக் அடிச்சாலா என்ன?
தினமும் இந்த மாதிரி ஸ்லோகம் எல்லாம் சொல்லுவாங்களான்னு கேட்டுட்டு இருந்தா.
ஆ, மாலினிக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுல்ல?
நான் கேட்டது
எனக்கு எல்லாம் புரிஞ்சுது. இங்கிலீஷ் மீடியத்துல படிச்ச பொண்ணா இருந்தாலும் tamil கவிதையெல்லாம் படிக்கும்போது மனசுக்குள்ள கொஞ்சம் குளிர்ச்சியா இருக்கும் இல்ல? பொண்ணுங்கன்னா இப்படிதான் இருக்கணும். எவ்வளவுதான் இங்கிலீஷ் படிச்சாலும் தமிழனுக்கு ஒரு பெருமைங்கிறது தமிழ்ல பேசும்போது மட்டும்தான். இங்கே சொந்த பிள்ளைங்களுக்கு tamil தெரியாதுன்னு சொல்றது பெருமையா பேசிக்கிற சில டாடி மம்மிஸும் இருக்கதா செய்றாங்க. tamil தெரிஞ்சவனுக்கு உலகத்துல இருக்க எந்த மொழியை வேணாலும் ஈஸியா பேச முடியும்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா மத்த மொழிக்காரங்களுக்கு நம்மள மாதிரி கவிதையெல்லாம் சொல்றதுக்கு தவம் பண்ணாலும் முடியாது.
வாழ்க்கை ஒரு அழகான பயணம்.
அதுதான் நம்ம மொழியோட குணாதிசயம்.
அது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான புது புது அனுபவத்தை அளிக்கிறது.
இல்ல, விமலாக்கா அண்ணனுக்கு கால் பண்ணி சொல்லிட்டு இருந்தாங்க இந்த கவிதைனால.
நம் வாழ்க்கையில் துவண்டு போகும்போது சில ஊக்கமளிக்கும் கவிதைகளை படித்தால் நமக்கு உற்சாகம் அளிக்கும்.
ஆஹா, கவிதை ஆரம்பிச்சதும் கூப்பிட்டு சொல்லிட்டாங்களாம். ஒருவேளை கடையை விட்டுட்டு ஓடி வந்துருவான். tamil கவிதைன்னு சொன்னா சின்ன வயசுல இருந்தே அவனுக்கு பிரியம்.
நம் வாழ்க்கைக்கு ஊக்கமளிக்கும் சில கவிதை வரிகளை
கூடவே பாடவும் செய்வான். ஆனா உன்னோட ரமேஷ் இருக்கானே, அவன் என்னோட தம்பிங்கிறத பெருமையா சொல்றேன்னு நினைக்காத.
நாம் ஒவ்வொரு நாளும் ரசித்து கவிதையுடன் சிந்தனையை சிதறடிக்காமல்
கவிதை சொல்றதுக்கு அவன் மகா மட்டம்தான்.
உனக்கு இது பிடிச்சிருக்குன்னா தினமும் சாயங்காலம் தவறாம நான் அவங்கள இங்க வர சொல்றேன்.
பறப்போம். இழந்ததை எண்ணி வருந்தாதே என்று சொல்வது சுலபம், இழந்தவனுக்கு தானே தெரியும் அதன்
ஸ்லோகம் சொல்றதுக்காக தான்.
ஆ,
வலி. இதுக்கு மேல மாதவன் தான் பாடணும்.
என்ன வார்த்தை? இந்தா பிடிச்சுக்கோ. முதல்வனை தில்லையுள் முனைத்தெழுஞ்சோதியை அம்பலத்தரசனை ஆனந்த கூத்தனை நெருப்பினில் அரக்கென நெக்கு நெக்குருகி திருச்சிற்றம்பலத்து ஒளிருஞ்சீவனை நினைமின் மனனே நினைமின் மனனே சிவபெருமானை செம்மொன்னம்பலவானை நினைமின் மனமே.
ஆகா, நல்லா இருக்கு. இதை எழுதுனது யாரு?
அட நம்ம பட்டினத்தாரு.
அடடா, என்ன ஒரு எளிமை. வயல்ல இருந்து அவ வெளியில வர உருவம் தத்ரூபமா தெரியுதுன்னா பாத்துக்க.
நல்லா இருக்குன்னா.
நீங்க இப்ப சொன்னது மோரை பத்தி தானே?
மாதவண்ணே, மாதவண்ணே, மாதவண்ணே!
என்னடா மயில பறக்கிற?
நம்ம ஆசானை எல்லாருமா சேர்ந்து புடிச்சு வச்சிருக்காங்க. அவரால ஒண்ணுமே பண்ண முடியல. அங்க என்னென்னமோ நடந்துட்டு இருக்கு. சந்திரன் பிள்ளை வீட்டு முன்னாடிதான்.
இவன் என்ன சொல்ல வர்றான்? சந்திரன் பிள்ளை வீட்டு முன்னாடி என்னதான் நடந்துச்சான்?
அவன் என்ன சொல்ல வரான்னா, சந்திரன் பிள்ளை அண்ணன் வீட்டுல கூட்டமா கூடி நம்ம ஆசானை தடுத்து நிறுத்தி
அப்புறம்
ஆமா ஆமா ஆமா.
வச்சிருக்காங்களாமா.
ஆஹா,
ஆ
கூட்டம் அதிகமா இருக்கனால அவரை சரியா பார்க்க முடியலன்னு சொல்றான்.
ஆ
இவன் என்ன சொல்றான்னு உனக்கு மட்டும்தான் புரியும்.
அவ்வளவுதானா?
என்னடா விஷயம் இன்னும் தெரியாதா?
விஷயம் என்னன்னு தெரியலையே அண்ணே.
அவன் இங்க வந்து பத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு. என்னமோ ஒழுங்கா பேச அவனால முடியல, ரொம்ப கஷ்டம்.
நீ எங்கடா வர?
நானும் வருவேன்.
நீ ஒண்ணும் வர வேண்டாம், நீ போய் மாட்டுக்கு தண்ணியை காட்டு.
நாங்களும் வரோம் மாதவா.
எல்லாரும் எப்படிங்க சைக்கிள்ல போறது?
அதுக்கு தான் டிராக்டர் இருக்க.
ஆமா.
என் உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டுல காலை வைக்க நான் சம்மதிக்க மாட்டேன்.
ஆ பாரு, மாதவன் வந்துட்டானே.
மாதவா,
என்னாச்சு? என்ன பிரச்சனை?
எல்லாரும் ரொம்ப கடுப்புல இருக்காங்க.
என்ன பிரச்சனையா? வயசான காலத்துல எங்க அப்பனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க இந்த ஆள் யாரியா?
கல்யாணம் பண்றதுக்கா? யாரு உங்க அப்பா சந்திரன் பிள்ளைக்கா?
ஆ வேற பின்ன கல்யாண பொண்ணு மாப்பிள்ளையும் டாக்ஸில வச்சு இந்த ஊருக்கு கூட்டிட்டு வந்திருக்காரு. நாங்க ஒத்துக்க மாட்டோம்.
இவங்க சொல்றது நிஜமா?
ஆ, ஆ, விஷயம் உண்மைதான். வயசான காலத்துல இங்க அந்த ஆளு தனியா கஷ்டப்படுறத பார்த்து என்னால தாங்கிக்க முடியல. வயசான காலத்துல ஒரு உதவியா இருக்கட்டுமேனு யோசிச்சுதான் செஞ்சேன்.
அப்பனா நீங்களே கல்யாணம் பண்ணிருக்க வேண்டியதுதானே? கல்யாணமே பண்ணிக்காம தனி மரமா நிக்க ஆரம்பிச்சு ரொம்ப வருஷம் ஆச்சுல.
அதுக்கு உதவி தேவைப்படுறது எனக்கு இல்லையே வாசு, உங்க அப்பாவுக்கு தானே.
சரி, இப்ப அவரு எங்க?
அவரும் கல்யாண பொண்ணு காருக்குள்ளதான் இருக்காங்க. பிள்ளைங்களுக்கு பயந்து வெளியே வராம இருக்காங்க. வெளியே வந்த என்னையும் சும்மா விட மாட்டேங்கிறாங்க. இவங்களுக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு நான் தவியா தவிச்சுக்கிட்டு இருக்கேன். கலரி வாத்தியாரா இருந்தாலும் இப்ப எதுவுமே தோண மாட்டேங்குது. கதவு இடுக்குல மாட்டிக்கிட்ட எலி மாதிரி நான் துடிச்சுக்கிட்டு இருக்கேன். மாதவா, என்னை எப்படியாவது காப்பாத்தேன். கொஞ்சம் வழி விடுங்க.
சந்திரன் பிள்ளை என்ன வெளில வாங்க, நான் தான் மாதவன்.
இந்த பாரு மாதவன, அந்த பொண்ணோட அந்த ஆள் காலை வச்சான், அதுக்கப்புறம் நான் அப்பான்னு பார்க்க மாட்டேன்.
ஏன் நீ அந்த ஆள் அடிக்க போறியா? அடிடா, அதையும் தான் பார்ப்போம். சந்திரனே வெளியே வாங்கண்ணே.
எதுக்காக நீ இப்படி ஒரு சதி எங்களுக்கு செஞ்ச?
சதி செஞ்சது நீங்க தானே சுமதி?
நாங்களா? நாங்க என்ன சதி செஞ்சோம் மாதவா?
உங்க அம்மா ராணி அக்கா சாவும்போது உங்க மூணு பேரையும் யாரு பாத்துக்கிட்டாங்கன்னு ஞாபகம் இருக்கா? அப்பெல்லாம் இவர் வேற எந்த பொண்ணையும் கல்யாணம் பண்றதை பத்தி கூட யோசிக்காம காலையிலையும் சாயங்காலமும் விவசாயம் பண்ணி உங்க மூணு பேரையும் கல்யாணம் பண்ணி கொடுக்கற வயசு வரைக்கும் வளர்த்து விட்டதுக்கு நீங்க மூஞ்சில கரிய பூசிட்டு மூணு பக்கமும் போயிட்டீங்கல்ல. அதுக்கப்புறம் ஒரு எட்டு இங்க திரும்ப பாத்திருக்கீங்களா? நான் சொல்றது தப்பு நீங்க யாராவது சொல்லட்டும்.
நீ சொன்னது நூத்துக்கு நூறு உண்மைதான்.
அது நான் என் புருஷனோட சம்மதம் இல்லாம இங்க வர முடியுமா?
அப்புறம் இப்ப எதுக்காக வந்தீங்க?
எங்களுக்கு கிடைக்க இருந்த சொத்து எங்க இருந்தோ வந்த ஒருத்திக்கு கிடைக்கிறத நாங்க விட மாட்டோம்.
அப்ப சொத்து தான் பிரச்சனை. இருக்கிற வீட்டையும் நிலத்தையும் சமப்பங்கா பிரிச்சா பிரச்சனை முடிஞ்சிருமா?
இப்பதான் நிம்மதியா இருக்கு. இந்த வீடு நிலமும் இவருக்கு பரம்பரையா வந்த சொத்து கிடையாது. இவரு கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்சது. விருப்பம் இருந்தா உங்களுக்கு கொடுப்பாரு. கொடுத்தே ஆகணுங்கிற கட்டாயம் கிடையாது. வேற என்ன ஏதாவது லாயர் போய் கேட்டுப்பாரு.
இருந்தாலும் இந்த வயசான காலத்துல.
அந்த காலத்துலயும் இல்ல, இந்த காலத்துலயும் இல்ல. சொல்றதை கேளு. நீ போய் ஆரத்தி எடுத்துட்டு வந்து இவங்களை உள்ள கூட்டிட்டு போ.
ஆ போங்க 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 போங்க.
ஆ போ ஸ்ரீதரா போ.
ஆ, குழவ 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 போடுங்க. ஆ வாங்கய்யா வாங்க, போங்க போங்க போங்க.
வா வா வா.
டேய் டேய் ஏய் ஏய் ம், ம். முருகா முருகா முருகா, நல்லா பால் குடுறி. இன்னைக்கு என்ன புதுசா உனக்கு வெக்கம்? அ, அ, இப்படி
ஆ ஆ குளிக்கிறதுல மட்டும் உனக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. டே டே டேய் ஆ வேண்டாம் இரு. ஆ ஆ இப்படி வந்து நில்லு. ஆ ஆ கருப்பு பசுக்கு மட்டும்தான் இப்ப பால் கிடைக்குது. ம் இப்படியே நின்றுட்டு இருந்தா போதுமாடி? நீ ஒரு பிள்ளையை பெத்துக்க வேணாம். அப்ப விஷயம் புரிஞ்சிருச்சுல்ல? ஊசி போட டாக்டரை கூப்பிட்டுமா? ஆ உனக்கு அதுக்கான நேரம் வரல, வரும்போது சொல்றேன். ஆ ஆ சாப்பிடு பா.
மாதவண்ணே கிடைச்சிருச்சு. இன்னைக்கு பால் ரொம்ப கம்மியா இருக்கு.
ஏண்டா கம்மியாச்சு? நீ குடிச்சியா இல்லை மாடு குடிச்சதா?
என்னன்னு எப்படி எல்லாம் பேசுறீங்க?
அப்புறம் சொல்லாம நீ கறக்கும் போதெல்லாம் பால் இவ்வளோ கம்மியாகுது.
இந்த கருப்பு மாட்டுக்கு என்னை பார்த்தா பிடிக்க மாட்டேங்குது. நான் என்ன பண்ணுவேன்?
உனக்கு நான் பல தடவை சொல்லியிருக்கேன், கறக்கும் போது முருகா முருகான்னு கூப்பிடாம மாதவா மாதவான்னு கூப்பிட சொல்லி.
என்னண்ணே நீங்க நீங்க பழனிக்கு போகும்போது மட்டும் முருகா முருகான்னு தானே கூப்பிடுறீங்க?
டேய், நான் பழனிக்கு போகும்போது முருகா முருகான்னு கூப்பிடுற மாதிரி கிடையாது. இவங்கெல்லாம் என்னோட சிஷ்யருங்க மாதிரி தான்.
ஆஹா,
அதாவது கடவுள் கிருஷ்ணரோட பிள்ளைங்க.
கிருஷ்ணா குருவாயூரப்பா, இங்க ஃபுல்லா கொசுப்பா.
பெரியப்பா
யாரப்பா? இவனாப்பா?
பெரியப்பா பாலு.
ஆ, கறந்த பாலை சூடா குடிக்க வந்திருக்கான் திருட்டு கிருஷ்ண. டேய், நீ குளிச்சியாடா?
ம், சின்னம்மா தான் குடிக்க வச்சாங்க.
ஐயய்ய, இவ்ளோ பெரிய ஆளாயிட்டு உன்னை இன்னொருத்தர் குளிப்பாட்டுறதா நல்லது இல்லையே.
ஐயய்யா, மோசம் மோசம்.
டேய், நீ குளிச்சியாடா?
ஐயோ, சபரிமலை சீசன், நான் விரதம். நான் குளிச்சேன்னா பனிக்காலம்ல ரொம்ப குளிர் ஜாஸ்தினே.
இப்ப தெரியுது பால் ஏன் குறையுதுன்னு. குளிக்காம கறக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல.
ஐயோ, நல்ல சுத்தமான சோப்பை போட்டு கையும் காலையும் கழுவிட்டு தான் கறந்தேன்.
கழுவிட்டு தான் கறந்த. பால் அம்மாட்ட கொடுத்துட்டு குளிச்சுட்டு வாடா.
சரி நீ வாடா.
என்ன தொடாதீங்க, நான் கருப்பாயிடுவேன்.
தாயே, இதெல்லாம் நீ கேட்கறது இல்லையா? சரி வாடா, நம்ம போலாம்.
ரோஹன், என்ன இது பச்சை பாலை குடிச்சிட்டு இருக்க?
இது மாதவண்ண கொடுத்தது.
நான் எப்பவுமே குடிப்பேன் சின்னம்மா.
என்னாச்சு மயிலு?
மாதவண்ண தம்பிக்கு கறந்த பாலை கொடுத்தாரு. குடிக்க வேணாம்னு சொல்லி சின்னம்மா பாலை வாங்கிக்கிட்டாங்க.
காய்ச்சாத பாலு, இதுல பாக்டீரியாலாம் இருக்கும், தேவையில்லாத நோயெல்லாம் வரும். நீங்க ஏன் அமைதியா இருக்கீங்க?
அது நான் சொன்னா இங்க யாராவது கேட்பாங்களா? எல்லாரும் அவர் சொல்றத தானே கேக்குறாங்க.
மாதவன் என்ன பண்ற எல்லா முட்டாள்தனத்துக்கும் நம்ம அமைதியாவே இருக்கணுமா சொல்லுங்க?
மாதவன் தப்பா எதுவுமே செய்ய மாட்டான். கறந்த பாலை அப்படியே குடிச்சா எந்த ஒரு கெட்ட நோயும் வராது. சின்ன வயசுல இருந்தே சதீஷும் ரமேஷும் நிறைய குடிச்சிருக்காங்க. எந்த ஒரு நோயும் வந்ததில்ல.
ஆஹா, நீங்க தான் அவருக்கு சப்போர்ட்டா?
அப்ப உங்க அம்மாவோட தாய்ப்பால நீ காய்ச்சியா குடிச்ச?
நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், என்னமோ பண்ணுங்க.
ம்,
ஒழுங்கா உள்ள போடா.
ஐயோம்மா, அம்மா இந்தாங்கம்மா பால்.
அடுப்படியில கொண்டு போய் வை.
ஆ ஆ சரி.
இத நான் என்னன்னு சொல்றது?